குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மேச லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் கிரகம் இருக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்? அதாவது சூரியன் வந்து அஞ்சாம் அதிபதியாக வராரு மேச லக்னத்துக்கு. அஞ்சாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்தால் அது சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி வந்து பூர்வ புண்ணியம், பூர்வீகம், புத்திரர்கள், இந்த மாதிரி நம்ம பட்டப்படிப்பு, இது எல்லாமே வந்து அஞ்சாம் இடத்துல வந்துடும். அஞ்சாம் இடத்துல வரும்போது அந்த அஞ்சாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து மூன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே வந்து குறைக்க தான் செய்யும். ஏன்னா அந்த பலன் வந்து யோக பலனாக வராது, குறைபாடு உள்ள பலனாக படிப்புலி ஆகட்டும், மற்ற மற்றபடி பூர்வீகம், பூ புத்திரர்களாகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து குறைபாடாக தான் கிடைக்கும் நம்மளுக்கு. புத்திரர்களினுடைய விவாதமாக வே இருக்கும் நம்மளுக்கு. புத்திரராக இருந்தால் நம்மக்கிட்ட விவாதம் பண்ணுற புத்திரராக இருப்பாங்க. அதேமாதிரி படிப்பில் வந்து மந்தப்படும், படிப்பை வந்து பாதியில் நிறுத்துகிற மாதிரி இருக்கும் மூன்றாம் இடத்துல சூரியன் இருந்தால். இது மாதிரி வந்து பூர்வீக சொத்துக்கள்லேயும் குறைபாடு இருக்கும். இதெல்லாம் குறைபாடாக தான் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் வர்றதுனால அந்த மாதிரி மூன்றாம் இடத்துல சூரியன் தான் இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் இருக்கும். அடுத்தது சந்திரன். சந்திரன் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் இந்த நாலு கூடிய சந்திரனாக வராரு. நாலாம் அதிபதினா நம்மளுக்கு வந்து சொத்து சுகம், காரு பங்களா, இந்த மாதிரி அனைத்து சுகபோகங்களும் தாயினுடைய சுகபோகங்களும் வந்து நான்காம் இடத்துலேயே தான் வருது. அந்த சந்திரன் வந்து தாய்க்கு காரகராக வராரு. அவர் வந்து அந்த மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த தாய் தாயினுடைய உடல் நலத்தில் கெடுக்கும். இல்லைன்னா தாய்க்கும் நமக்கும் வந்து இதாக இருக்கும், ரெண்டு பேர்த்துக்கும் வந்து விரோதமாக இருக்கும். மற்றபடி சொத்துக்களில் குறைபாடு இருக்கும், சொத்து சேர்த்த முடியாமல் இருக்கும், தொழிலில் குறைபாடு இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து சந்திரன் மூணாம் இடத்துக்கு போனால் இந்த மாதிரி குறைபாடு இருக்கும். அடுத்தது செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போனால் செவ்வாய் வந்து சகோதரர் காரகன், மூன்றாம் இடங்கிறதும் சகோதர ஸ்தானம். அப்போ அந்த மூன்றாம் இடத்துக்குள்ள வந்து இந்த செவ்வாய் இருந்தால் அந்த அதுக்கு அடுத்த சகோதரன் சகோதரியை கெடுப்பார். ஒன்று சகோதரன் சகோதரி இருந்து கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அல்லது இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுவும் ஒன்று. செவ்வாய் வந்து சொத்துக்கு, அழியாத சொத்துக்கு காரகர். அந்த சொத்து கிடைக்கிறதுலையும் வந்து நம்மளுக்கு வந்து சிரமமாக இருக்கும். மற்றபடி வந்து ஒரு லக்னாதிபதியாகவும் இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் நலமும் வந்து குறைபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு வந்துடும் மேச லக்னக்காருக்கு வந்து செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்தால். அதே மாதிரி ராகு மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுப்பாரு. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்து அதனுடைய தசையை நடத்தினா அவர் வந்து நல்ல யோகத்தை கொடுப்பார், கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது. அடுத்தது வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதார செல்வங்கள் எல்லாமே வந்து குறைபாடு இருக்கும் நம்மளுக்கு.
ஏன் அப்படின்னா குரு பகவான் தான் நம்மளுக்கு வந்து பணத்துக்கு காரகராக வராரு, தனக்காரகராக வராரு. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் காரகராக வராரு குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல மறையக்கூடாது. மறைஞ்சால் இந்த மாதிரி பணம் சேர்றதுலேயும் குறைபாடு இருக்கும், நம்மளுக்கு குழந்தைகள் வர்றதுலேயும் குறைபாடு இருக்கும். மற்றபடி பொருளாதாரம் எல்லா விஷயங்களுமே தொழிலிருந்து எல்லாமே வந்து குரு பகவானுக்கு தான் சம்மந்தப்படும். அது வந்து மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடாது. போனால் அந்த மாதிரி குறைபாடு ஏதோ வாழ்க்கையை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி ஓட்ட முடியுமோ, என்ன தேவையோ அன்றாட நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் அங்கே இருந்து இந்த ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? அப்போ பார்க்கும்போது அந்த பாக்கியங்கள் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாத முடியலனாலும் நம்மளுக்கு தேவையான அளவு கொடுக்கு கொடுப்பார் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால. அடுத்தது சனி. சக சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல பலன் தான் செய்வார். ஏன்னா அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுளுக்கு காரகர். அதே ஆயுள் ஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது இந்த பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார் பத்தாம் பார்வையாக, மூணாம் பார்வையாக வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த அஞ்சாம் இடத்துக்குரிய கிரகம் குறைபாடு சொல்கிறேன் இல்லையா, அந்த குறைபாடு இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா அந்த பன்னெண்டாம் இடத்துக்குரிய சுகபோக வாழ்க்கைக்கு உண்டான குறைபாடுகளும் இருக்கும். அடுத்தது புதன் பகவான். புதன் பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துலையே அவர் ஆட்சி பெறுறார். ஆட்சி பெறும்போது நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மூன்றாம் இடம் தான் நம்மளுடைய தைரியம், வீரம், வி விளையாட்டு, இது எல்லாமே மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம். அந்த மூன்றாம் இடத்துலையே அது ஆட்சி பெற்றிருந்தால் விளையாட்டில் வெற்றி பெறுவான். ஒரு குழந்தையா இருந்து ஸ்கூலில் ஏதாவது விளையாட்டில் சேர்ந்தால் விளையாட்டில் வெற்றி பெறுவான். இது நம்மளுடைய உடல் நலம் இதெல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வீரம் வீரியம் எல்லாமே அதில் தானே வந்துடுது. அதில் வரும்போது ஒரு குழந்தை வந்து நல்லா திடகாத்தியமாக இருப்பான், நல்லா வருவான். புதன் பகவான். கேது பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் அவர் நல்ல பலனையே செய்வார். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது மறைவு ஸ்தானத்தில் வந்து கெட்ட கிரகம் இருந்து அதனுடைய தசையை நடத்தும் போது அவர் நல்ல பலனையே செய்வார். சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து ரெண்டு ஏழாம் அதிபதியாக வராரு மேச லக்னத்துக்கு. ரெண்டு ஏழாம் அதிபதியாக வந்து மூன்றாம் இடத்துல மறையிறாரு. மறையும் போது சரியில்லாமல் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு வரும். ஏன்னா ஏழாம் அதிபதிங்கிறது வந்து ஆணுக்கு மனைவியோ பெண்ணுக்கு கணவரோ கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி வந்து தனஸ்தானாதிபதியாகவும் வராரு அந்த சுக்கிரன். அப்போ பண தனத்தையும் குறைப்பார், ரெண்டாம் இடத்துக்குரிய குடும்பஸ்தானமாகவும் வருது. குடும்பத்தில் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்பார் மூன்றாம் இடத்துல மறைஞ்சா சுக்கிர பகவான். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து என் வீடியோ வரும், நீங்கள் பார்க்கலாம்.